ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மத்ஸ்ய ஜெயந்தி நன்னாளில் புனிதமான மச்சாவதார கதையை கேட்பவர்கள் படிப்பவர்களது பாபங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களது அபிலாஷைகள், அதாவது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது உறுதி. நாம் மச்சாவதார கதையும் நாராயணியத்திலிருந்து தசகம் 32 மச்சாவதாரம் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் உள்ள மத்ஸ்ய ஸ்தோத்திரம் பார்க்கலாம். உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகிற சமயம் நான் அவதரிப்பேன்னு பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார். வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்கள்ல பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார். அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர். பெருமாள் எடுத்த 10 அவதாரங்களை பற்றி சுகபிரம்மர் பரீட்சித் மகாராஜாக்கு உபதேசம் செய்தார். சுகரை பார்த்து பரீட்சித் மகாராஜா கேட்கிறார், ஹே ரிஷிவந்தே, எதற்காக பகவான் ஹரி ஒரு சாதாரண கர்மவசினான புருஷனை போல உலகத்தாரினால நிந்திக்கப்படக்கூடியதான தாமச பிரகிருதியாக சகிக்க கூடாத ஒரு மச்ச ரூபத்தை தாங்கி அவதரித்தார், எனக்கு சொல்லுங்கன்னு கேட்க அதற்கு சுகபிரம்மர் சொல்றார், மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது. மச்ச அவதாரத்தை மத்ஸ்யம் என்றும் மத்ஸ்யாவதாரம்னு சொல்வார். இந்த அவதாரம் வேதங்களை அபகரித்து கொண்டு போய் கடல்ல ஒளித்து வைத்திருந்த சோமஹாசன் அந்த வேதங்களை மீட்டது. அதுக்குண்டான கதையை சொல்றேன் கேளு. படைக்கும் தொழிலை செய்பவர் பிரம்மா. பிரம்மா உறங்கக்கூடிய காலமே உலகத்தின் பிரளய காலம். அவர் திரும்பவும் விழிக்கும் போது புது உலகம் சிருஷ்டிக்கப்படும். அவர் ஒரு சமயம் உறங்கிட்டு இருந்தார். அப்போ அவருடைய வாயிலிருந்து வேதங்கள்லாம் தாமே வெளிவந்துட்டு இருந்தது. அதை பார்த்த ஹைகிரீவன் தன்னுடைய யோக சித்தினால அந்த வேதங்களை எல்லாம் திருடி கொண்டு போய் ஒளிச்சு வச்சிடுறான். வேதங்களுடைய உதவினால் தான் பிரம்மா தன்னுடைய படைக்கும் தொழிலை செஞ்சுன்னு வர்றார். அதை கெடுக்கிறதுக்கு ஹைகிரீவன் எப்படி செஞ்சிடறான். உலகத்தில் உள்ள அறம் ஒழுங்காக நிறைவேறணும்னா வேதத்தின் துணை அவசியம். அதனால் ஹைகிரீவனால் திருடி மறைக்கப்பட்ட அந்த வேதங்களை மீட்பதற்காக பரந்தாமன் மீனாக அவதரித்தான். ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மச்ச அவதாரத்துல சத்தியவிரதன்ற பெயருடைய ராஜரிஷி இருந்தான். அவன் நாராயணன் மேல அளவில்லாத பக்தி கொண்டவன். அந்த ஹரிபக்தன் வேறு உணவு எதுவுமே அருந்த மாட்டான். தண்ணீரை மட்டுமே உட்கொண்டு ஒரு நோன்பு இருந்துன்னு வந்தான். இப்போ நடக்கக்கூடிய கல்பத்துல மனுவாக விளங்கும் விவஸ்வானம் இந்த சத்தியவிரதன் தான். அந்த காலத்துல அந்த நாட்டின் தேசாதிபதியாகவும் அவன் இருந்தான். ஒரு நாள் கிருத்தமாலான்ற அந்த ஆற்றங்கரையில அமர்ந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு தண்ணீர் விட்டு அர்க்கியம் கொடுத்துட்டு இருந்தான். அப்போ அர்க்கியம் கொடுக்கிற போது தன்னுடைய ரெண்டு கைகளையும் தண்ணீர் எடுத்தான். அந்த கையில தேங்கி இருந்த தண்ணியில மீன் குஞ்சு ஒண்ணு அழகா நீந்தின்னு இருந்தது. அந்த மீன் அந்த சத்தியவிரதனை பார்த்து பேசுறது, ஹே ராஜன், என்ன திரும்பவும் நீ தண்ணியில விட்டுடாத, குட்டி மீனான என்ன அந்த பெரிய மீன்லாம் முழுங்கிடும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு மகிழ்ச்சி. அதனுடைய வேண்டுகோளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய கமண்டலம் வைத்திருந்தான் இல்லையா, அதுல அந்த மீனை போட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துன்னு போயிடுறான். அன்னைக்கு ராத்திரி பார்த்தா அந்த மச்சம் கிடுகிடுன்னு பெருசா அந்த கமண்டலம் முழுசும் பரவி வளர்ந்துருது. அது உடனே சொல்றது அந்த மச்சம், அரசே எனக்கு இந்த இடம் வசிக்கிறதுக்கு போராது, இருக்கிறதுக்கு போராது அப்படின்னு அந்த மச்சம் சொல்றது. சத்யவிரதன் அந்த மீனை கமண்டலத்திலிருந்து எடுத்து ஒரு பெரிய நீர் நிறைந்த ஒரு கங்காளத்துல போடுறான். அந்த பாத்திரம் அளவு பெருசாச்சு அந்த மீன். திரும்பவும் எனக்கு இந்த பாத்திரமும் போறல, வசிக்கிறதுக்கு போறல அப்படின்னு சொல்லி திரும்பவும் கெஞ்சறது. அந்த மன்னவன் உடனே அந்த மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு பெரிய குளத்துல கொண்டு போய் விடுறான். அது அந்த வெகு சீக்கிரமா அந்த குளம் அளவு வளர்ந்துடுறது. அடுத்து அந்த மீனை ஆழமா விரிஞ்ச பரந்த மடுக்கள்லையும் ஏரிகளையும் கொண்டு போடுறான். அங்கேயும் அது பெருசா வளர்ந்துடுறது. தான் வாழறதுக்கு இந்த இடம் போறல அப்படின்னு சொல்றது. கடைசியா அது கொண்டு போய் சமுத்திரத்துல கொண்டு போடுற போது அந்த மச்சம் சொல்றது, ராஜரிஷி, இந்த பெரிய கடல்ல திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களோட நடமாட்டம்லாம் இருக்கு, அதனால நீ இங்கேயே என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லி அலறது. உடனே சத்யவிரதன் அந்த மீனை பார்த்து கை கூப்பி தொழறான். ஹே பரம்பொருளே, நீங்க ஒரு சாதாரண மீனா என்கிட்ட வந்து என்னை மயங்க வைத்து எனக்கு என்கிட்ட செய்யக்கூடிய மாயத்தை எனக்கு புரிந்து கொள்ளவே முடியலையே. இப்படி தேவரீர் என்னை விடாமல் பிடிச்சுட்டு இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? நீங்க வளர வளர நீங்க நிச்சயம் அந்த பரந்தாமன் ஸ்ரீ ஹரிதான் அப்படின்றத நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய நீங்கள் இந்த உருவத்தோட இங்க வந்ததுக்கான காரணத்தை எனக்கு சொல்லும்படி நான் தாழ்மையோட பிரார்த்திக்கிறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி மச்சாவதார மூர்த்திய விழுந்து வணங்கி கேட்டான். அந்த மச்சம் பதில் சொல்றது, ஹே ராஜரிஷி, இன்றிலிருந்து 7வது நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்பட்ட வெளியெல்லாம் பொங்கி எழுந்து கடலுக்கு இரையாக போறது. உலகங்கள்லாம் அழியக்கூடிய நாள் வந்துடுத்து, அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கிறேன். நீ அந்த தோணியில இந்த சமஸ்த ஔஷதிகளையும் அதான மூலிகைகளையும் பற்பல வித்துக்களையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளோட சர்வ பலம் கொண்டவனாக அந்தகாரமான அதான இருளான இந்த சமுத்திரத்துல மகாதீரனாக நீ சஞ்சரிக்க போகிறாய் என்று சொல்லியது அந்த மச்சம். மேலும் வாயுவினால அலக்கழிக்கப்படக்கூடிய அந்த தோணி கவிழ்ந்துடாம இருக்க என்னுடைய கொம்புல நீ சேர்த்து கட்டிடணும். அப்படி கட்டினா நான் அந்த பிரம்மதேவனுடைய ராப்பொழுது தீரும் வரை இந்த ஓடத்தோட சஞ்சரித்து கொண்டிருப்பேன். அப்போ சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என்னுடைய உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும். அந்த படகை என்னுடைய கொம்புல கட்ட சொன்னேன் இல்லையா, அப்படி கட்டுவதற்குரிய கயிறு இந்த வாசுகின்ற பாம்புன்றதை நீ மறந்துடாதே. அந்த பாம்பை என்னுடைய சிதழ்ல கட்டிடு, அதுக்கப்புறம் நீ என்னுடைய பெருமையை தெரிந்து கொள்வாய், உனக்கு சர்வமங்கலமும் உண்டாகட்டும் அப்படின்றார் பகவான். தர்பாசனத்துல இருந்தபடி சத்யவிரதன் உலகையே அழிக்க போகும் பிரளயத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கான். சரியா 7வது நாள் ஆகாயம் அந்தகாரத்துல மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருக்கு. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியல. எங்க பார்த்தாலும் தண்ணீர் காடு. அந்த பொங்கி வரது நீர்ச்சுழிகளிடையே பரந்தாமன் தங்க திமிங்கலமாக தோற்றமளிக்கிறார். தகதகன்னு ஜுவலித்த அவருடைய உடம்புல கொம்பு போல ஒண்ணு நீண்டிருந்தது.
சத்யவிரதன் அப்போ அந்த சப்த ரிஷிகளோட மூலிகை விதைகள் சகிதம் ஏறி இந்த இருந்த ஓடத்தை பகவான் சொன்னபடியே அவரை தியானம் செஞ்சுட்டே அந்த தங்க திமிங்கல கொம்புல கட்டிடுறான். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை இழுத்துண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் பரந்தாமன் இந்த ராஜரிஷி சத்யவிரதனுக்கு இந்த மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார். பின் பிரம்மதேவருடைய நித்திரை காலமும் முடிந்தது. உலகத்தை கவிர்ந்த அந்தகாரமும் விலகியது. ஒளிப்படலங்கள்லாம் வர ஆரம்பித்தது. ஓயாது பெய்த மழையும் நின்றது. எங்க பார்த்தாலும் பொங்கி பெருகியது இல்லையா தண்ணீர், அதெல்லாம் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்யவிரதன் அந்த நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான். நித்திரையில இருந்தார் இல்லையா பிரம்மதேவன், அவரும் உடன் அவன் முன்பு பிரத்யட்சமானார். மீண்டும் அவர் தன்னுடைய சிருஷ்டியை தொடங்க நினைக்கிறார். அப்போதான் வேதங்கள் மறைந்த விவரம் அவருக்கு தெரிய வருது. உடன் பிரம்மா ஸ்ரீ ஹரியை நோக்கி தியானம் செய்தார். அது சமயம் மச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹயக்ரீவன் ஒளித்து வைச்சிருக்கிறத அறிந்து வெள்ளத்துக்குள் புகுந்து அவனுடைய போர் புரிந்தார். அவனிடமிருந்து வேதங்களை மீட்டு பிரம்மாவிடம் கொடுத்து மறுபடியும் சிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார். இப்படியாகப்பட்ட கல்பத்தில் சத்யவிரதன் வைவஸ்வத மனு என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானான். இந்த மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவரது சரித்தத்தை பயபக்தோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் ஞான யோகமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. மச்சமூர்த்தி ஆலயங்கள் மிக குறைவு. ஊத்துக்கோட்டை நாகலாபுரத்தில் வேதநாராயண சுவாமி எனும் பெயரில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். அற்புதமாக மச்சாவதார கோலத்திலே அருள் புரியும் திருத்தலம் இது. மூலவராக மச்சாவதாரமூர்த்தி வேதநாராயண பெருமாளாக ஸ்ரீதேவி பூதேவியுடன் தனி சந்நிதி கொண்டு அருள் புரிவது இங்கு மட்டுமே. மூலவர் திருப்பாதங்கள் மீனின் அடிப்புறம் போலவே அமைந்துள்ளது. மிக சிறப்புக்குரியது. நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை தரிசிக்க முயற்சி செய்யலாம். மச்சாவதார பெருமாளை வணங்கினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த மச்ச ஜெயந்தியில் வேதம் படித்தவர்கள், கல்வி கற்கின்ற மாணவர்கள், கல்வியை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், கலைகளை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், தொழில்துறையில் இருப்போர் என எல்லோரும் அவசியம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்குவதாலும் அர்ச்சனை செய்வதாலும் தங்களது தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறலாம், கல்வியில் முன்னேற்றம் பெறலாம். நாம இந்த நன்னாளில் மச்சாவதார மூர்த்தியை பிரார்த்தித்து நாராயணியத்திலிருந்து தசகம் 32 ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் உள்ள மத்ஸ்ய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து சகல சௌபாகியம் பெறுவோம். நாராயணியத்திலிருந்து தசகம் 32
மத்ஸ்ய அவதாரக. ஸ்ரீஹரயே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா. புரா ஹயக்ரீவ மகாசுரேன षष्ठान्तरान्तोद्यतकाण्डकल्पे निद्रोन्मुखब्रह्म मुखादृतेषु वेदेष्वदित्सः किल मत्स्यरूपम्. सत्यव्रतस्य द्रमिलादिभर्तुः नदीजले तर्पयतस्तदानीं कराञ्जलौ सज्ज्वलिताकृतिस्त्वम् अदृश्यताः कश्चन बालमीनः.
क्षिप्तं जले त्वां चकितं विलोक्य निन्येऽम्बुपात्रेण मुनिस्वगेहं। स्वल्पैरहोभिः कलशीं च कूपं वापीं सरश्चानशिषे विभो त्वं। योगप्रभावाद् भवदाज्ञयैव नीतस्ततस्त्वं मुनिना पयोधिं। पृष्टो मुना कल्पति दृक्षुमेनं सप्ताहमास्वेति वदन्नयासीः। प्राप्ते त्वदुक्ते हनिवारिधारा परिप्लुते भूमितले मुनीन्द्रः। सप्तर्षिभिः सार्धमपारवारिणी उद्गूर्णमानः शरणं ययौ त्वां। धरां त्वदादेशकरीमवाप्तां नौरूपिणीमारुरुहस्तदा ते। तत्कम्पकम्प्रेषु च तेषु भूयः त्वमम्बुधेराविरभूर्महीयान्। जशाकृतिं योजनलक्षदीर्घां ददानमुच्चैस्तरतेजसं त्वां। निरीक्ष्य तुष्टा मुनयस्त्वदुक्त्या त्वत्तुङ्गशृङ्गे तरणिं बबन्धुः। आकृष्टनौको मुनिमण्डलाय प्रदर्शयन् विश्वजगद्विभागान्। संस्तूयमानो नृवरेण तेन ज्ञानं परं चोपदिशन्नचारी। कल्पावधौ सप्त मुनीन् पुरोवत् प्रस्थाप्य सत्यव्रतभूमिपन्तं। वैवस्वताख्यं मनुमाददानः क्रोधाद् हयग्रीवमभिद्रुतो भूः। स्वतुङ्गशृङ्गक्षतवक्षसन्तं निपात्य दैत्यं निगमान् गृहीत्वा विरिञ्चये प्रीतहृदे ददानः प्रभञ्जनागारपते प्रपायाः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।
ஸ்ரீமத் பாகவத புராணத்திலிருந்து ஸ்ரீ மத்ஸ்ய ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமஹ. நூனம் த்வம் பகவான் சாக்ஷாத் தரிர்நாராயணோ வ்யயः அனுக்ரஹாய பூதானாம் தத்சே ரூபம் ஜலௌகசாம். நமஸ்தே புருஷஸ்ரேஷ்ட ஸ்தித்யுத்பத்யப்யயேஸ்வர பக்தானாம் நः பிரபன்னானாம் முக்யோ ஹ்யாத்மகதிர்விபோ. சர்வே லீலாவதாராஸ்தே பூதானாம் பூதிஹேதவக ज्ञातुमिच्छाम्यदो रूपं यदर्थं भवता धृतं। न तेऽरविन्दाक्षपदोपसर्पणं मृषा भवेत् सर्वसुहृत्प्रियात्मनः। यतेतरेषां पृथगात्मनां सतामदीदृशो यद्वपुरद्भुतं हिनः। इति श्रीमद्भागवतपुराणान्तर्गतं श्रीमत्स्यस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।